பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறை வார்த்தை 9. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் நாம் இருப்போம். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை கண்முன்பாக வைத்து கொண்டு நாம் அந்த நாளை ஆரம்பிக்கின்றோம். அவருடைய வார்த்தையை கேட்கின்றோம். இறை வார்த்தையின்படி வாழ நம்மை அமைத்துக் கொள்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றி இருக்கின்றோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கின்றோம். தவறு செய்த உடனே நற்கருணை நாதரை தேடி சென்றும் அவரிடம் மன்னிப்பு கேட்டு இருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்தில் ஒரு அமைதியை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் அமைதி பெற்றவர்களாய் மட்டும் இருக்கக்கூடாது, நாம் பெற்ற அமைதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வேளை உங்களுடைய இதயம் உடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அவரை நோக்கி மன்றாடி அவரிடம் ஜெபித்து ஆண்டவர் கொடுத்த அமைதியும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்று இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த அமைதியை மற்றவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் ஆண்டவர் செய்த அற்புதங்களை நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கடவுளின் பிள்ளைகள், கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுவீர்கள். ஒருவேளை என்னால் அமைதியாக வாழ முடியவில்லை, நான் படுக்கைக்குள் கடந்து செல்லும் பொழுது, படுக்கை அறைக்குள் கடந்து செல்லும் பொழுது இரவு வேளையிலே நான் செய்த தவறுகளும் என்னை காயப்படுத்தியவருடைய செயல்களும் என்னை வேதனை அடைய செய்கின்றது. எனக்கு இரவில் தூக்கம் வருவது இல்லை. எனவே மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு ஒவ்வொரு நாளும் படுக்கை அறைக்குள் கடந்து செல்கிறேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் ஒரு வேதனையோடும் இந்த நேரத்திலே நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். அமைதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய அமைதியை நீங்கள் இழந்து போய் இருக்கலாம். நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், அமைதியாக வாழ நான் உன்னோடு வந்து உனக்கு அமைதியை தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு அவரோடு கூட இருந்த சீடர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். யூதாஸ் இஸ்காரியோத்து தற்கொலை செய்து கொண்டார். மீதி இருந்த 11 சீடர்களும் சிதறடித்து போனார்கள். அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தங்களை மறைத்து கொண்டு வாழ்ந்தார்கள். சில பேர் தான் செய்த அந்த தொழிலை செய்வதற்காக சென்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருந்தவர்கள், ஆண்டவர் செய்த அற்புதங்களை பார்த்தவர்கள், ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை பெற்றுக் கொண்டவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறந்து போனார்கள். நடந்தது என்ன? அவர்களுக்குள் ஒரு அமைதி இல்லை, அவர்களுக்குள் ஒரு குழப்பம், என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் உயிர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை தேடி சென்று சொன்னார், அமைதி உரித்தாகுக. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், அமைதியற்ற சூழ்நிலையில் இருக்கிறீர்களாம், உங்களுக்கு அமைதியை நான் தருவேன் என்றும் அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் அமைதியை நான் உங்களுக்கு தருகின்றேன், நான் தரக்கூடிய அமைதி உலகம் தரக்கூடிய அமைதி போன்றது இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த அருமையான நாளிலே யாரெல்லாம் அமைதி இழந்து போய் தவிக்கிறார்களோ, யாருடைய அமைதியெல்லாம் நீங்கள் கெடுத்திருக்கிறீர்களோ, யாருடைய குடிகளை எல்லாம் நீங்கள் கெடுத்திருக்கிறீர்களோ, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நிம்மதியை இழந்த சூழ்நிலையில் யாரும் உதவி செய்யாமல் இருந்திருக்கலாம், பாதிக்கப்பட்டு இருக்கலாம், குழப்பத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், அமைதியாக வாழ என்னுடைய வார்த்தைகளை நீ கடைபிடி என்று சொல்லுகின்றார். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள். அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளுடைய கரத்தில் இருந்து வருகிறார்கள். குழப்பத்தை கொண்டு வரக்கூடியது சாத்தானுடைய ஆவி என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அழகாக ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். 3 யோவான் 4வது வார்த்தையிலே, என் பிள்ளைகள் உண்மைக்கு ஏற்ப வாழ்ந்து வருகிறார்கள் என கேள்விப்படுவதை விட மேலான பெரும் மகிழ்ச்சி எனக்கு இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள் அல்லவா? கடவுளுடைய வார்த்தைகளை சுமக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளத்தை படைத்தவர்கள் அல்லவா? உங்களை பார்த்து ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்ளுகின்றார். நீங்கள் உண்மையாக வாழுகிறீர்கள், மகிழ்ச்சியாக வாழுகிறீர்கள், அமைதியோடு வாழுகிறீர்கள், சந்தோஷத்தோடு வாழுகிறீர்கள். எனவே தான் அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் உங்களுக்கு தருகின்றார். கலாத்தியர் 6வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் மற்றவருடைய சுமையை தாங்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? வீடுகளில் பார்க்கின்றோம், பெரிய பெரிய கட்டிடங்களில் பார்க்கின்றோம், இடி தாங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு இரும்பை மேலே வைத்திருப்பார்கள். அதனுடைய அடிப்பகுதியில் இருந்து காப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒயர் கனெக்ஷனை எடுத்து பூமியில் கொண்டு சேர்ப்பார்கள். மண்ணில் கொண்டு ஒரு எர்த் ராடு என்று சொல்லுவார்கள். அதை வைத்து அதோடு கனெக்ட் பண்ணி விடுவார்கள். எதற்கு தெரியுமா? மழை காலங்களிலே இடி மின்னல் அடிக்கக்கூடிய வேளையிலே எந்த ஒரு ஆபத்தும் அந்த பில்டிங்க்கு வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். இடி மின்னல் தாக்கக்கூடிய வேளையிலே அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள், பில்டிங் பாதிக்கப்படும். எனவேதான் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த இரும்பு கம்பியின் வழியாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்தவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்திலிருந்து அற்புதத்தை பெற்றிருக்கிறவர்கள் மற்றவர்களுடைய சுமையை தாங்கிக் கொள்ளவர்களாக இருக்க வேண்டும், இடி தாங்கிகளாக இருக்க வேண்டும். மற்றவர்களை அடித்து கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒருவர் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ளட்டும் என்று சொல்லுகின்றார். அவ்வாறு நீங்கள் தாங்கக்கூடிய வேளையிலே கடவுளின் மக்களாக மாறுகிறீர்கள், கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுகிறீர்கள், கடவுள் உங்கள் சொந்த தகப்பனாக மாறுகின்றார். 1 பேதுரு 4வது அதிகாரம் 8வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவருக்கு ஒருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள், ஏனெனில் அன்பு திரளான பாவங்களை போக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஏன் ஆண்டவர் சொல்லுகின்றார்? மற்றவர்களை அன்பு செய்யும் பொழுது உங்களுக்கு மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை ஆண்டவர் தருகின்றார். மற்றவர்களை மன்னிக்கிறீர்கள், மற்றவர்களை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள், மற்றவருடைய மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் சந்தோஷத்தையும் நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீர்கள். அதில் ஈடுபட்டு அவருடைய சுமையை தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே தான் அன்பு திரளான பாவங்களை மன்னிக்கும். ஒருவேளை பாவத்தோடு இருக்கலாம், பாவ சங்கீர்த்தனம் செய்ய வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். இப்பொழுது நற்கருணை நாதரிடம் ஒப்புரவாகுங்கள், அவர் உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் எடுத்து மாற்றுவார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடுவோம், நற்கருணை நாதரிடம் ஒப்புரவாகுவோம் ஜெபத்தின் வழியாக. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றுவோர் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் அமைதியை ஏற்படுத்துவதற்கு பதிலாக அநேகருடைய வாழ்க்கையிலே விளையாடி இருக்கின்றோம். நாங்களும் அமைதியற்ற சூழ்நிலையில் இருந்திருக்கின்றோம். பாவங்களை அறிக்கையிடாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி வாழவும் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ளவும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சொந்த மக்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மற்றவர்களை அன்பு செய்து வாழக்கூடிய உண்மையான இதயத்தை தாரும், அமைதியாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் இந்த நேரத்திலே தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள், நாங்கள் உமது மக்கள். நீர் எங்களுக்கு தாயாக, தகப்பனாக, நண்பராக இருந்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.